அஸ்கிதங்க நமஸ்கார். மொர நாவ் தினேஷ், முசதின் பட்கா. மீ அவினு டெக்ஸ்டைல் யார்ன் பிசினஸ் செத்த, ப்ளஸ் கப்பலூரும் அவினு வீவிங் ஃபேக்டரி சோல்றிய. மீ சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவினு சாதாரண மெம்பர்கன் செரி, இந்த அவினு தலைவர்கன் ஹொய்ரிய. 2010 ஆர்டினரி மெம்பர், 2024 தலைவர். ஸோ சேம்பர் அவினு உண்ட முன்னுதாரணம் மெனத்தக அவிகினு எல்லஸ் கவன தேடவத் உழைப்பு ரியத் கோன் பயன அவினு உஞ்சா அவாய். தெலே கான்செப்ட் பிஹாரும் செத்த. பிஹாரும் அவிகினு அமி அவினு அத எல்லாம் சேதி எல்லாம் ஹர்மங்கெரிகினு 300-400 போஸ்டிங் மினி மெனராசி. ஏடவி 300 பேர் அவுரான் மெனத மொர எதிர்பார்ப்பு சங்காடி அவைய 100 பேர் தி அவுரான் மினி தெக்கானி. ஸோ அவர மென்கான் கோண மனை மெனத அவிகினு தெங்க வியூ அவின் சக்சஸ் ஹொயதிஸ் பித்தர் அவத்த மெனத்த மாதிரி சே. இனிஷியல் ஸ்டேஜும் தென அவின் அவுனான். அத சேம்பர் மினி ஹர்மங்கெராசி ஃபர்ஸ்ட் அவினு 100 பேர் மெம்பர்னு. இந்த அவின் 1300 பேர் மெம்பர்னு செத்த. ஸோ சக்சஸ் மினி தெக்கட அஸ்கிதன அவுடன். சக்சஸ் மினி தெக்கடத காய் கரத்த, கோண சக்சஸ்ஃபுல் கல்லி ஜாத்த மெனத்த அவர டீம் கென்னு. ಎಲ್ಲ ஏற்கனவே அவர வி.வி. சுரேஷ் சங்கீத்தியா உண்டதனு 100 பேர் ஈக்குவல் மணி தெல்ல ப்ரூவ் கெரத்தக அவினு கணேஷ் ஹொய்காய், சரவணன் ஹொய்காய். தீதனு ப்ரூவ் கெராஸ். டக்கரி ஹுடி பிரி அமி வாலண்டியர் கெரசுன் மெனாஸ். எல்லா மாதிரி அவுனா போடறிய. உண்ட டீம் மணி கல்லத அவினு உண்ட பொறுப்பு மணி உண்ட குரூப் ஃபார்ம் ஹொரசுன் மென தெல்லக அவினு காம் கெரத்தக் மென்கான் வாலண்டரிகன் அவுனா. அவர் ஆனந்த் சதகை தெங்க பத்தி மீ சங்கீஸ் தின்ன திக்க உண்ட எஃபெக்டிவ் ஹொய உண்ட டைனமிக் பர்சனாலிட்டி தினு. ஸோ தெனு பூரா எல்லட் சேத்த, வி.வி. சுரேஷ் எல்லட் சேத்த, அவர் ரமணா சேத்த மெனதி கைடு கெரத்தக அவர ஹரி மாதிரி தெனு பூரா சேத்த மெனத அவினு எல்லாம் சோடே ஜானா மெனத்த உறுதி ಎಲ್ಲ குரூப். நெக்ஸ்ட் அவி வத்தகர ಏನೋ ಅವಿಗಿನು இ-காமர்ஸ் மெனத்த வத்தகராஸ். ಚೊಕ್ಕಟ್ ಕಾನ್ಸೆಪ್ಟ್ இந்த இ-காமர்ஸ் மெனரிய. ஆனா ரிலையன்ஸ் ஹிந்தாகு அவிகினு சூப்பர் மார்க்கெட் மால் சல்தாக இல்ல செத்த. இ-காமர்ஸ் இக்கைய செத்த, அமேசான் செத்த, அஸ்கிதனு சே. ரேகாம்ல தேடவினு ரீட்டைல் மினி மெனரியா அவினு ஒண்டக் ரியதீஸ் சலரி மென்கான் தேடு ஜாரி டைம் பாஸ் கோயக்காய். அஸ்கி ஒண்டே சாம் அಬ್ಬரஸ் மினி மெனத்தக ஹொய்காய். இல்ல ஒக்கொக்கதனத ஆர்டர் சங்கில ஹதமன மொக அவினு உண்ட ட்ரெஸ் பஜமன உண்டால ஆர்டர் கென்னா, உண்ட தெகோல ஆர்டர் கென்னா, உண்ட பலசர ஜமான் பஜமன மெனத அங்குண்டால் ஜியா உண்ட ஆர்டர் கென்னா. இல்ல பூரா தேவை நீ தே ஜியத் அஸ்கி மொக அಬ್ಬரியா கட்டுவாய். மொர கான்செப்ட், மொர எதிர்பார்ப்பு மீ காயகன் அவுரியோ மினி மெனதி சுதந்திரமு முதுல்லாசி சக்சஸ்ஃபுல் கன் அவெத்தக காரணம் காய் மினி மெனதவினு சுதேசி பொருள் மினியின் மெனய. அவுர காமு தயார் கரரியா, அமி கண்ண யூஸ் கென்ன மினி மெனரியா. எல்லே ஜத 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 காலம் ஜத ஹிந்த அமி அவுர கம்யூனிட்டி மென்கான் தயார் கரரியாஸ் அமி கண்ண மெனத்த ஒண்ட முடிவு மத்த அவுரி எல்லட். ஸோ தெல்ல சுதேசி கொள்கை அமி எல்லட் அமி அவினு ஃபாலோ கரஞ்சாரிய. திக்க ஒண்ட அத எல்லட் அவுரித்தனு பூரா இக்க ஒண்ட மென்டாலிட்டி ஒண்ட விஷன் செங்காடி அவுராஸ் மினி மெனரி அவின் கலாரஸ் மொக. தெ குச்சி ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட் காய் கென்ன மெனத் அமி அவினு ஒண்ட சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒண்ட தாம் தென்னசத்த, அவுர ப்ராடக்ட் தேட் அவின் டிஸ்ப்ளே கென்னசத்த. அவுர மென்கான் ஃபர்ஸ்ட் கடத்த ஹர்மங் கென்னாதி காம் அவினு தெல்ல தெப்பாடு மார்க்கெட் ஹோய், குவாலிட்டி தோலி, பிரைஸ் தோலி. ஸோ தெல்லக ஒண்ட செட்டப் ஒண்ட கெரதி தெல்ல அவினு ரீட்டைல், அதாவது அமி அவின் B2B இல்ல மாதிரி வத்தகில்ல சித்த less first step towards B2C. Cone தயார் B2C first cone மேனுஃபேக்சரர்కి தேரி ஜேடர் எல்லட் டைரக்ட் கன்சியூமர். எல்லட் அவினு ட்ரேடர்ஸ், மிடில்மேன் கொன்னிஸ் நீ சவகா துமி. கோன் தயார் கரரிக்கு தெரினு எண்ட் யூசருக்கு ஜி செரரிய தெல்ல. ஸோ தெவள் அவிகினு வேசுன் பூரா சுக்கு சுருக்கம் ஹோரியா, மூணு தாம் ஹாத் ம சைலி அவத்த சுமர அவினு உண்ண படரியா. தெல்ல கான்செப்டும் அமி ஜியச்சதகையே அவுர உணர்வு தேட் அவிகினு அமி தெக்கட மாதிரி ராய், அவுர மென்கானி அமி கடரியா மினி மெனதி அவினு, அவுர மென்கான் உண்டஸ், அது அவின் சௌராஷ்ட்ரா சேம்பர் மினி மெனது அவினு சௌராஷ்ட்ரா மென்கானு செரத்த முசை. தெல்ல மாதிரி தெல்ல காம், தெல்ல மால், தெல்ல சூப்பர் மார்க்கெட் காய் பேன நாவு அமி ஹொல்ஜா தோலைங்க. தெல்ல அவிகினு அவுர மென்கானு குச்சி, அவுர மென்கான் காய் தயார் கரரிக்கு தெல்ல அவுர மென்கானுக்கு ரீச் கரத்த குச்சி. எல்லக அவிகினு வேசுன் பூரா கொன்னி ஹோஞ்சாரியனா தெல்ல, எக்ஸெப்டிங் தெல்ல எகே தவிர சுர கொன்னி அவின் முக்கிய மொட்ட வேசுன் கொன்னி ஹோஞ்சாரியனா. ஆனா அவுர ப்ராடக்ட் அவினு தேட் ரியதி கரெக்டுகன் தெல்ல பிசினஸ் ரொட்டேஷன் அஸ்கிதக ஹோய் ஃபிரி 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 தெல்ல அவிகினு பிசினஸ் சல்லேர் ஹை. அங்க அவிகினு ஃபீட்பேக் அப்பை தேட். எல்ல ஜாரசி, எல்ல விக்காரசி, எல்ல சொக்கட் ஜாரஸ் மெனத்த ஃபீட்பேக் அங்க அப்பை தெல்ல தோலி அமி பிசினஸ் முல்ல டெவலப் கெரத்த முசை. இல்ல மொர கருத்து எல்லாம் துசுரதுங்க எகஸ்மோர் பெட்டர் ஐடியா அப்புறம் துசுங்க ஒரு ராயி தின்னு எல்லாம் உண்ட பேசிக் ஐடியாங்க தோலி துமி மூவ் கருவாய் மினி மெனரியா. அமி சௌராஷ்ட்ரா சேம்பர் ஆஃப் காமர்ஸுமு எல்லா விஷயமும் துங்க சப்போர்ட் கெரத்த காய் காய் கென்னைய அமி பஸ்கலர் ஹீன் அமி காம் கெருவேஸ் மெனத்த உறுதிமொழி எல்லட் தேரிய. சுக்கு சந்தோஷ், நன்றி.